என்ன படம் பார்க்க வந்திருக்கோம்?
என்ன படம்?
என்ன படம் பார்க்க வந்திருக்கோம்?
மலைக்கள்ளன்.
யார் நடிச்சிருக்காங்க?
யார் நடிச்சிருக்காங்க? எம்ஜி ராமச்சந்திரன்.
எம்ஜி ராமச்சந்திரன்.
ப- படம் ஸ்கூலில் கொடுத்தாங்களா? ஸ்கூலில் இன்வைட் பண்ணியிருக்காங்களா? சொல்லுங்க.
ஆமா.
ஸ்கூலில் எந்த ஸ்கூல்லேருந்து வந்து பார்க்குறீங்க படம்? எந்த ஸ்கூல்லேருந்து வந்து பார்க்குறீங்க
ஆ ஜாகில் மெடிடேஷன்.
படம்? யார் யார் நடிச்சிருக்காங்க? டாக்டர் சொல்லுங்க.
ம் டாக்டர்
டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன்.
எம்ஜி ராமச்சந்திரன்.
இது ஃபேமிலியோடு வந்திருக்கோம் சார். இது வந்து அங்கே ஸ்கூலில் வந்து சொல்லி குடும்பத்தோட போ போய் பாருங்கன்னு எங்களுக்குன்னு இல்லை, ஸ்கூல் ஃபுல்லாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த எம்ஜிஆர் படம், பழைய படம்லாம் பார்க்குறதுக்கு, பழைய படம் பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப விருப்பம் எங்களுக்கு. இந்த படம் மலைக்கள்ளன்னு ஒரு ஆஃபர் ஒன்று வந்திருக்கு. எங்கள் பசங்களும் தெரிஞ்சுக்கணும் எம்ஜிஆர்னா யார், அவருடைய பூ அவருடைய அவருடைய என் அவருடைய என்னென்ன, அவர் எப்படி இருப்பார். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. இதுமாரி படத்தை பழைய படங்கள்லாம் பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். இப்பேற்பட்ட ஒருத்தர் இப்போ எம்ஜிஆர் ஒருத்தர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு த த ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தார், முதல்வராகவும் இருந்திருக்காரு, மக்களுக்கு நல்ல சேவை செஞ்சுருக்காரு. அந்த இதுக்கு தெரியப்படுத்தணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் கொண்டு வந்திருக்கேன் என் குழந்தைங்களை.
இல்லை, இன்னைக்கு சினிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சத்தம், வன்முறை வேற மாதிரி மாறிடுச்சு. நீங்க பார்த்த படங்கள் கிடையாது.
ஆமாம்
இன்னைக்கு வந்து நீங்க பார்த்த படங்கள்ன்றது குடும்பத்தோட பார்க்கலான்றப்போ நீங்க தைரியமா கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்றப்ப எம்ஜிஆர் படம் அப்படின்றப்ப உங்களுக்கு எவ்வளவு ஒரு இது இருக்கா?
சார், எம்ஜிஆர்ன்றவர் அவர் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா படம் அவர் படம் பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப ஒளி விளக்கு பழைய படம்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? இந்த படம் எங்களுக்கு ஒரு ஆஃபர் மாதிரி பார்க்குறதுக்கு, பழைய படம் மறுபடியும் பார்க்குறதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த பள்ளிக்கு எங்கள் நன்றி. பள்ளி மூலிமா எங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர் வந்திருக்கு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டரில் பார்க்க போறீங்க, டிவியில் பார்க்குறோம், பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போறீங்க.
அது பிளாக் அது black and white T V, black and ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன படம். அந்த படத்தை after seventy four seventy years after நாங்கள் பார்க்குறோம். நான் பிறக்கல, பிறந்த பிறந்த அப்புறம் தான் இந்த படமே வந்திருக்கு. அது என் குழந்தைங்கள தெரியணும், அவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு அதெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல்வராக இருந்தவர், அதுவும் நல்லது பண்ணியிருக்கிறவர். அந்த ஒரு காரணத்துக்காக அவர் மறக்கக்கூடாது இல்லை.
தொடர்ச்சியா இன்னைக்கு நீங்க பார்க்குற காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா சினிமாவில் நிறைய கருத்து சொல்லியிருப்பாரு.
ஆமாம், கருத்துள்ள அவர் படங்கள் பாட்டுங்கள் எல்லாம் கருத்துள்ள பாட்டுங்கள் தான் இருக்கும்.
புதிய அந்த மாதிரி இந்த இதுல பாட்டு.
யாரையும் இது பண்ணுற மாரி இருக்காது. எல்லாம் ஒரு ஒரு வரியும் கேட்குற மாதிரி இருக்கும். மக்கள் விரும்புகிற மாரி, மக்களுக்கு போய் சேர்ற மாரி தான் எல்லா பாட்டும் இருக்கும்.
நான் ஆறு மணி ஷோ வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். வரேன்.
பையன் பையன்
சொல்லுங்க.
யார் பாவா? தேவா.
தலைவர் பேர் என்ன?
போச்சி தமிழ்.
புரட்சி தலைவர்.
ஆ.
ஆ சொல்லு.
ஆ சொல்லுங்க.
போச்சி தமிழ்.
என்ன படம்?
மலக்கையன்.
மலைக்கள்ளனா?
ஆ.
பிடிக்குமா புரட்சி தலைவரை?
ஆப்பிரிக்கா.
என்ன படம் பார்த்துக்கிற? தலைவர் படம்லாம்
அப்புறம் போச்சி தமிழ்.
என்ன படம் பிடிக்கும் உனக்கு?
அங்க
என்ன தலைவர் கெட்டப்பு? என்ன படம் கெட்டப்பு இது?
நானா இங்க பாரு, இங்க பாரு.
ஆ.
என்ன படம் ட்ரெஸ் தலைவர் போடுறது?
அதே அது அது அது
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
பாட்டு பாடி வேற
மாட்டுக்கால்னா மாட்டுக்கால்.
இங்க பாரு நானா, மாமா பாரு, மாமா பாரு.
ரெண்டு வரி பாடுங்க.
தலைவர் பாட்டா பாரு, என்ன பாடு?
அவ தனி பாடு என்ன பையன்
நான் பாடுறேன், நீ பாடு. திரும்பி திரும்பி திரும்பி.
இங்க இங்க பாரு, மாமாவை பாரு.
நானா கிட்ட பாடு, நானா கிட்ட பாடு.
மாமா பார்த்தா சாக்லேட் கொடுப்போம்.
சோ சொன்னியா நான் சாக்கி சாவு இருக்குது.
ஆ பாடு,
சரி, தலைவர் பாட்டம் பாடு.
தலைவர் பாட்டு பாரு.
இங்க பாரு, கண்ணாடி விடு, கண்ணாடி விடு.
ஆ
சரி, தலைவர் மாதிரி நில்லு, தலைவர் மாதிரி நில்லு. இங்க பாரு, மாமா பாரு, இங்க பாரு. இங்க அடி வீடியோ எடுக்கிறாரு பாரு. தலைவர் மாதிரி நில்லு, இடுப்புல கவி. வேட்டைக்கார மாதிரி காட்டு. வேட்டை அப்படி காட்டு.
இப்போ தலைவர் படம் பார்க்க போறீங்க.
என்ன படம்?
மலைக்கள்ளன், மலைக்கள்ளன் தானே பார்க்க போறீங்க?
என்ன படம் பார்க்க வந்த?
மல மல்லக்கையன்.
சொல்லணும்.
என்ன படம் ட்ரெஸ் சொல்லுங்க.
என்ன ட்ரெஸ், என்ன படம்?
எல்லா கலர்.
மலைக்கள்ளன் நல்லா இருந்துச்சு.
பிளாக் அண்ட் ஒயிட் படம் ஒரு கலர் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ பெருசாக பிளாக் அண்ட் ஒயிட் பார்த்துருக்கீங்கல்ல, எப்படி இருந்துச்சு பார்க்குறது?
செம்மையா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? MGR ஃபைட்லாம் நல்லா இருந்ததா பார்க்குறது?
சூப்பராக இருந்துச்சு.
இது மாதிரி இந்த மாதிரி MGR படம்லாம் பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்போம்.
பிடிக்கிறது ஆர்வமாக இருக்கா படம் பார்க்கும்போது?
தலைவர்னா தலைவர் தான்.
எங்கேருந்து வரீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து ஐ முகமது இஸ்மாயில்.
எந்த எங்கேருந்து வரீங்க?
ஸ்கூலில் வந்து நாங்கள் கனிகாபுரம்லேருந்து வரோம்.
கன்னியாகுமரி. என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல்?
ஏடிடபிள்யூ பாய்ஸ் க பாய்ஸ் ஸ்கூலில்.
நீங்கள் என்ன படம் பார்க்க வந்திருக்கீங்க?
இங்கே மலைக்கள்ளன் படம் எங்கள் மிஸ்ஸு சொன்னாங்க, அதனால் அவங்க கூட வந்தோம்.
MGR படம். வா, இது வரைக்கும் MGR படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துக்குறோம்.
எங்கள் டிவியில் பார்த்துருக்கீங்க?
டிவியில் தான் பார்க்குறோம், தேட்டரில் பார்க்குறோம்.
முதல் தடவை வந்து தேட்டரில் பார்க்குறீங்க. அது எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது உங்களுக்கு?
ஸோ டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் கரெக்டாக.
உங்களுக்கு நீங்கள் அதே எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கு.
எனக்கு அதே தான்.
MGR படம் டிவியில் பார்த்துருக்கீங்களா நிறையா?
ஆ,
பிடிக்குமா MGR?
பிடிக்கும்.
என்ன படம் பார்த்துருக்கீங்க?
படம் பேர் தெரிலனா மறந்துச்சு.
ஆனால் நிறைய படம் பார்த்துருக்கீங்க. சரி, பார்த்துருக்கேன். இன்னைக்கு மலைக்கள்ளன் வந்து பார்த்துருக்கீங்க. இத்தனை வருஷத்துக்கு, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்து
இந்த படம் எப்படியும் இருபது வருஷம் மேலே இருக்கும் சென்னையில் ரிலீஸ் பண்ணி. இது கடைசியாக அநேகமாக மேகலாவில் பார்த்து தான் நினைக்கிறேன். மேகலாவில் போடும்போது அப்போது கூட்டங்கள்லாம் வேறு மாதிரி. அப்போது சினிமா நல்லா இருந்த காலம், தலைவர் படம் அது ரொம்ப உச்சத்தில் இருந்த காலம். எப்போ அந்த படம்லாம் போட்டோம்னா படம் எப்போவுமே ஃபுல்லாக போகிற டைம் அதெல்லாம். அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தது. இப்போ சினிமா நொடிஞ்சிருக்கு. இந்த காலத்துலேயும் தலைவர் படம்லாம் இங்கே பெரிய பெரிய தேட்டரில் போகிறதுலாம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
இல்லை, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து MGR படம் பிளாக் அண்ட் ஒயிட் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போகுது.
இருந்தாண்ணா
அது உள்ள பார்க்கும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்.
அதுதான் என்ன சொல்கிறோம்னா, பிளாக் அண்ட் ஒயிட் படம்ன்றது வந்து தலைவருக்கு தனி முகணும். அது அந்த படத்தில் வந்து அந்த சாதாரண மேக்கப் தான் இருக்கும். அவர் முகத்தை அழகாக ரொம்ப ரசிக்கலாம். அது முழுமையான அழகை வந்து கருப்பு, அதுவும் இதில் இந்த ஐம்பத்தி நாலு அறுபத்தஞ்சு இந்த சக்கரவர்த்தி திருமகள், இந்த நாடோடிக்கும் மன்னனுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைவரோட ஒரிஜினாலிட்டி அழகு, அது மேக்கப் இல்லாத அழகு. அதெல்லாம் அது கலர் ஃபிலிமில் வந்து அந்த அந்த பவுட்ரு போடுவாங்க, அதோட கொஞ்சம் அது சினிமா சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த கருப்பில் அந்த ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாடிலாம் தலைவரை பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு குழந்தை முகம் மாதிரி இருக்கும், கொழு கொழுன்னு அந்த ஒரு மேக்கப் இல்லாத முகம் அதெல்லாம். அது இந்த மலைக்கல்லனில் வந்து தலைவர் அந்த அது ரீல் பிரிண்ட்டுன்னாங்க, டிஜிட்டல் இல்லாத இது பழைய ரீல் பிரிண்டில் போட்டதுக்கு ரொம்ப அது பிரமிப்பாக இருந்தது. அது இந்த காலத்துலலாம் டிஜிட்டலில் இப்போ ரிக்ஷாக்காரன், உழவு சுற்று வாலிபன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதெல்லாம் போட்டது நல்லா இருந்ததுன்னு சொல்லலாமே தவிர அந்த ஒரிஜினாலிட்டியை வந்து நம்ம பார்க்க முடியல. இது ரீல் பிரிண்டில் தலைவரை அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் பார்க்கறது இன்னும் சூப்பர். இது ரீல் பிரிண்டில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது.
இது பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். இது ரொம்ப வாய்ப்பு கொடுத்த தேட்டருக்கும் சரி, படம் எடுத்து போட்டவங்களுக்கெல்லாம் இது MGR பக்தர் சார்பாக ரொம்ப மனமார்ந்த நன்றி நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
பிளாக் அண்ட் ஒயிட்ன்றது டிவி வீட்டுங்களில் யார் வீட்லையுமே இப்போ கிடையாது. அப்படின்றப்ப டிவியில் பார்க்கும்போது ஒரு ரெண்டு தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சா? பழைய எக்ஸ்பீரியன்ஸ்.
அதான் இவரை பாருங்க, நான் இங்கே பாருங்க, இப்போ மேட்னி ஷோ படம் பார்த்துட்டு தான் வந்தோம்.
நான் பாஷை
இவர் எல்கேஜி தான் படிக்கிறாரு. பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் சரி, கலராக இருந்தாலும் சரி, தெரியுறது தலைவர்.
தலைவர்
அது கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் நாங்கள் ரசிக்க தான் செய்வோம்.
பையன் என்னென்ன பேர் வச்சிருக்கீங்க?
கம்ப்யூட்டர் பண்ணு.
இப்போதான் சொன்னார்.
இவரோட பேர் வந்து ஸ்ரீ ராமச்சந்திரன். புரட்சித் தலைவர் பேர் எம்ஜி ராமச்சந்திரன். அவரோட ஞாபகமாக நாங்கள் ஒரு மரியாதை சொல்லணுன்றதுக்காக ஸ்ரீ ராமச்சந்திரன் வச்சிருக்கோம்.
ரசிச்சாப்லையா பையன் நல்லா ரசிச்சாப்லையா
ஆ
ஓ ஓ ஓ அப்படியா?
படத்தை?
ஏன்னா இப்போ என்ன படம் பார்த்துட்டு வந்தோம்?
நல்ல கையில பார்த்தோன்னா சமானே
மலை மலைக்கள்ளன் யாருது?
அங்க போகிறேன்.
யார் யார் மலைக்கள்ளன் யார் இருக்கா?
வந்து ஆடாண்டா வச்சுட்டாங்கன்னா அது என்ன சாமி
ஆ இப்போ ரசிச்சா கேட்டீங்க, படத்தோட பேரை சொல்றாரு. படத்தில் யாரு கேட்டால் புரட்சி தலைவர் நடிச்சிருக்காரு. இது போதுமா சான்று? அது வாங்கி, அது வாங்கி வா, கையில் வாங்கி thanks சொல்லு. ம் போதும். ம் இந்த இந்த மலைக்கள்ளன் பார்த்த போகும்போது என்ன தோணுதுன்னா, நமக்கு இன்னும் அந்த மதுரை வீரன், புதுமை பித்தன், குலேபகாவலி இதெல்லாம் வந்து மறுபடியும் அந்த மாதிரி ஒளி பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா தலைவரோட அபிமானிகள் எல்லாமே தலைவர் அந்த ஒரிஜினாலிட்டி, அந்த ஹேர் ஸ்டைல், அந்த ஒரிஜினல் முகத்தோட அந்த ஒரிஜினல் முடியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னொரு வேண்டுகோள் என்னென்னா, படம் பண்ணுறீங்க, ஆனால் முறையாக விளம்பரம் பண்ணுறது இல்லை, அது ரொம்ப குறையாக இருக்குது. நீங்கள் இப்போ ஏதோ இப்போ இணையதளம் அப்படின்ற ஒரு நிலைமை வந்ததுனால அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இது ரொம்ப தவறு. போஸ்டர் ஓட்டினீங்கன்னா அந்த ஒரு போஸ்டர் பார்க்க ஒவ்வொரு ரசிகனுக்கும் அது உற்சாகமே தனி.
சிதறி இருக்கிறாங்க அங்கங்க.
ஆமாம், எங்கே இருந்தாலும் சரி. அதாவது நான் என்ன இப்போ இன்றைக்கி படம் பார்த்துருவாங்க, அந்த போஸ்டர் பார்த்துட்டு மறுபடியும் போகும்போது இன்னொரு வாட்டி தல தலைவர் முகம் பார்க்கணும்னு ஆசை வரும். இது போஸ்டே இல்லாமல் சினிமா விநியோகம் பண்ணுறதுலாம் ஒரு புதிய விந்தையாக இருக்குது. இதெல்லாம் மாறணும். மற்ற படத்துக்கு எப்படியோ இருந்து போட்டோம், தலைவர் படம் பண்ணினா கொஞ்சம் போஸ்டர் ஓட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த முகத்தை நம்ம ரோட்டில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
இல்லை, இன்னைக்கு கமல் தேட்டரில் சச்சின் கில்லி எல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா டிக்கெட் விலை ஐம்பது ரூபா தான் போட்டுருக்காங்க.
ஆ
இது நூறுரூவா விற்கிறாங்க. அப்போல்லாம் சின்ன மக்கள் ரசிகர்கள்லாம் வயசானவங்க திரும்பி பார்க்கணும் அப்படின்னா டிக்கெட் விலை அதிகமாக இருக்குது. அதையும் கொஞ்சம் இது பண்ணாங்க.
ஆமாம், டிக்கெட் விலை அதிகமாக இருந்து இப்போ இங்கே மலைக்கல்லேருந்து நூறுரூவா கொடுத்து படம் பார்த்தோம். நானும் என் மனைவி என் குழந்தை வந்திருக்கோம். நூறுரூவா ஒரு டிக்கெட்டு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு விலையை பற்றி பிரச்சனை இல்லை. தலைவர் படம் எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுக்க தயார். பிரிண்ட்டு நல்லா இருக்கணும், படம் ஒழுங்காக ஓடணும், அது ஓகே. ஆனால் நீங்கள் சொல்கிறது போல் டிக்கெட் ரேட் கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் சராசரியாக சாதாரண ஜனங்க இருக்கிறது வந்து இன்னும் கூடுதலாக வருவாங்க. ஒரு நூறு டிக்கெட்டு ஓடுதுன்னா அது கண்டிப்பாக House Full ரேஞ்சுக்கெல்லாம் அது வரதுக்கு வரணும். இது தே திரையரங்கமாக படம் வெளியிடுறவங்களும் கொஞ்சம் அது கொஞ்சம் ஒத்திகை பார்த்து பண்ணணும். இது அது செஞ்சிங்கன்னா, ஏன்னா பழைய படத்துக்கெல்லாம் வரி விலக்கு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, மானியம் கொடுக்கணுன்ற மாதிரிலாம் இது நேதி இருக்குது அரசாங்கத்தில். அதெல்லாம் எதனா ஏற்பாடு பண்ணிவிட்டு டிக்கெட் விலை குறைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சராசர சாதாரண மக்களுக்கெல்லாம் படம் பார்க்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஆமாம் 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 வரி விலக்கெல்லாம் அந்த தமிழ் பேரில் வந்தால் சலுகைலாம் இருக்குது, மானியம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பயன்படுத்தி ம- வர ஜனங்களுக்கு நீங்கள் டிக்கெட் விலை க- குறைச்சிங்கன்னா இன்னும் டிக்கெட் அதிகமாக போகும்.
இது ஒரு காரணமாக
அண்ணா, என்ன சாப்பிடுற?
தேட்டரில் கூட்டமே இல்லாத நிலம்னா மாதிரி த தலைவர் படம்லாம் போட்டால் இன்னும் கூட்டம் அது அதிகமாக வர செய்யும்.
சாப்பிடல.
இதெல்லாம் கொஞ்சம் மறுசெல்வம் பண்ணி படத்தை ஒழுங்காக வெளியிடுறதுக்கு முயற்சி பண்ணணும்.
தாத்தா போலாம்.